Hi hello friends, welcome back to my channel Dhivya Bharathi 372 YouTube channel. எதுக்காக இந்த 372வை நான் மென்ஷன் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் சர்ச்சிங்கில் போயிட்டு Dhivya Bharathi 372ன்னு போட்டிங்கன்னா மட்டும்தான் நம்மளோட சேனல் வந்து ஓப்பன் ஆகும். அதுக்காக தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் இதுதான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது உளுந்து கஞ்சி தான். இது கருப்பு உளுந்து, கொஞ்சமாக அரிசி, அது நம்ம சாப்பாடு செய்கிற அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா பச்சை அரிசியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தான், ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு அப்படின்னா ஒரு கால் கப்பு அரிசி. இது ரெண்டுத்துமே நல்லா பொன் வரலாம் வறுத்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிக்கணும். கூடவே ஒரு ஏலக்காய் போட்டுக்கோங்க ஸ்மெல்லுக்காக. இதை ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டு ஒரே ஒரு சிட்டிக்கு உப்பும் போட்டுக்கலாம். நல்லா கலக்கிடலாம். இப்போ வந்து பால் கொதிக்குது. நீங்கள் பால் வேணால் கொதிக்க வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா தண்ணியும் கொதிக்க வச்சு அதில் வந்து நம்ம கரைச்சி வச்ச மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கிண்டிகிட்டே இருந்தால் இந்த மாதிரி கெட்டியான ஒரு பதத்துக்கு வந்துடும். ஆறுனதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான நாட்டு சர்க்கரையோ இல்லை ஒயிட் சுகர் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். மேலே நான் ட்ரை ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த ஃப்ரூட்ஸ் பிடிக்குமோ அதை போட்டு சாப்பிட்லாம். அடுத்த டிஷ் வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு தோசை. இதுவும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். பச்சை பயிரை நைட்டே நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். பச்சை பயிறு கூடவே ஒரு 2 ஸ்பூன் அரிசியும் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இவ்வளோ தான் நான் அரிசி ஊற வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 4 பல்லு பூண்டு, ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக சீரகம், தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி தோசை மாவு பதத்துக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான். இந்த மாவை டைரெக்டாக நம்ம பேனில் ஊற்றிக்கலாம். இது வந்து சோடா மாவோ இல்லை வேறு எதுவுமே நான் வந்து சேர்க்க தேவையில்லை. அப்படியே நம்ம தோசை ஊற்றிக்கலாம். ரொம்ப சூப்பராக வரும். ஊற வைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நார்மலாக நம்ம அரிசி மாவை நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு காலைல செய்வோம்ல, அப்படிலாம் ஒன்றும் செய்ய தேவையில்லை. இதை அரைச்சி டைரெக்டாக நம்ம தோசை செஞ்சுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. சுகர் பேஷண்ட்டுக்கோ இல்லை கொலஸ்ட்ரால் பேஷண்ட்டுக்கோ இது சாப்பிடும் போது ரொம்ப நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஓட்ஸ் தான். இது ரொம்ப ரொம்ப ஈஸி. இது நம்ம சமைக்க வேண்டிய அவசியமே இல்லை. இருந்தாலும் கொஞ்சமாக பால் சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் ஓட்ஸ் போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதை போட்டுக்கலாம். நான் வந்து ஆப்பிள், பனானா, கொஞ்சமாக பம்கின் சீட், அப்புறமா கொய்யாப்பழம், இதை போட்டு 2 டேட்ஸும் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக ஹனி மேலே வந்து அப்படியே லைட்டாக ஊற்றி சாப்பிடலாம். இதுவும் சூப்பரான ஒரு டிஷ்ஷு தான். இதுவும் சட்டுன்னு 5 நிமிஷத்துல செஞ்சிடலாம். இப்போ நான் சொல்லிகிட்ருக்க பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே செய்கிற பிரேக்ஃபாஸ்ட் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கேழ்வரகு புட்டு. இதுவும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருக்குமே கொடுக்கலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய பவுலில் ஒரு கிளாஸ் கேழ்வரகு மாவு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி உப்பும் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இது வந்து இந்த மாதிரி பிடிக்கும்போது நல்லா கொழுக்கட்டை மாதிரி வரணும். இல்லை உதுத்து விட்டால் பவுட்ரு மாதிரி வரணும். அவ்வளோதான். நம்ம இட்லி பாத்திரத்தில் எப்படி இட்லி அவிக்குமோ அதே மாதிரி இதை கொட்டி ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா அது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காவை வந்து பூ மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், சும்மா இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அது கூடவே ஒரு ஏலக்காவும் போட்டு அரைச்சிக்கலாம் ஸ்மெல்லுக்காக. இப்போ நல்லா வெந்துருச்சு. இது வெந்துச்சான்னு பார்க்கறதுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம அழுத்தி பார்த்தா தெரிஞ்சிடும். இப்போ அதே பேனில் இதை போட்டுக்கலாம். தேங்காய், நாட்டு சர்க்கரை, நெய் ஊற்றி நல்லா இது பிசைஞ்சு அவ்வளோதான், அப்படியே சாப்பிட்லாம். குழந்தைக்காக சும்மா இந்த மாதிரி ஒரு பிளேட்டிங் பண்ணால் அவள் இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிடுவா. அப்படியும் சாப்பிடல அப்படின்னும் போது இந்த பழத்துலேயே வச்சு குட்டி குட்டியாக பால்ஸ் மாதிரி பண்ணி கொடுக்கும்போது அவள் ஈஸியாக சாப்பிடுவாள். பெரியவங்களும் அப்படியே சாப்பிட்லாம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிஷ் வந்து ராகி மாவு கூழ், கேழ்வரகு கூழ். இப்போ நம்ம செஞ்சிட்ருக்க எல்லா டிஷ்ஷுக்குமே நீங்கள் சக்கரை போடாமல் அப்படியே சாப்பிடும்போது சுகர் பேஷண்ட் தாராளமாக சாப்பிட்லாம். மற்றவங்க நாட்டு சக்கரையோ இல்லை ஒயிட் சுகரோ போட்டு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். பால் கொஞ்சம் தண்ணியும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். சின்னதாக ஒரு பவுலில் வந்து தண்ணி ஊற்றி கேழ்வரகு நல்லா கரைச்சிக்கலாம். கூடவே ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாம் ஸ்மெல்லுக்காக. இப்போ இந்த தண்ணியை நல்லா கரைச்சதுக்கப்புறமா ஒரே ஒரு சிட்டிகை உப்பு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பால், அதாவது கொதிக்குதுலேயே அந்த தண்ணி கூட போட்டு நல்லா நம்ம இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருக்கும்போது, நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா அந்த உளுத்தம்பருப்பு கஞ்சி, அதே மாதிரி தான், அதே செய்முறை தான் இதுவும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கலக்கிட்டே இருக்கும்போது நல்லா திக்கான பதத்துக்கு வரும். நல்லா அப்புறமா எடுத்து நீங்கள் நாட்டு சக்கரையோ இல்லை ஒயிட் சுகரோ போட்டு உங்களுக்கு தேவையான ஏதாவது ஒரு நட்ஸும் ஏதாச்சும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் செஞ்சுருக்கேன் 5 டிஷ்ஷுமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம். டெய்லி இட்லி தோசைன்னு நம்ம சாப்பிடாம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கும் ரொம்ப நல்லது, மனசுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம ஹெல்த்தியானதை தான் கொடுத்துருக்கோம் அப்படின்னு ஒரு சந்தோஷமும் நம்மளுக்கு கிடைக்கும். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.